ஆப்பிரிக்க கண்டத்தில் உள்ள தெற்கு சூடான் நாட்டில் பசுக்களின் சிறுநீரை குளிப்பதற்காகவும் சாணத்தை பூசிக்கொள்வதற்காகவும் பயன்படுத்துகின்றனர். ஆப்பிரிக்கா மகண்டல மக்கள் சூடான் நாட்டில் பசுக்களின் சிறுநீரை அங்கு வாழும் பழங்குடிய மக்கள் ஒரு தரப்பினர் குளிப்பதற்கு பயன்படுத்துகின்றனர். அத்துடன் பசுக்கள் வெளியேற்றும் சாணத்தை அவர்கள் சூரிய வெப்பத்திலிருந்து பாதுகாக்கும் சன்ஸ்கிரீனாக பயன்படுத்துகின்றனர். இந்த கிராமத்தில் பசுக்கள் இயந்திர துப்பாக்கிகளை கொண்ட காவலர்களுக்கு பணிக்கு நியமனப்படுத்துகிறார்கள். அங்கு மாடுகளின் சிறுநீர் குளிப்பதற்கு மட்டுமன்றி வீடுகளில் தெளிப்பதற்கும் பல் துலக்குவதற்கும் பயன்படுத்தப்படுகிறது. இந்த விசித்திர மக்கள் தற்போதும் வாழ்ந்து வருகின்றனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.